Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் கூட பிள்ளைகளுக்கான உபவாச ஜபம், பிள்ளைகளுக்கான உபவாச ஜபம் என்ற போது பிள்ளைகளுக்கான தேவ செய்தி இது. ஆனா இந்த தேவ செய்தியை பெரியவங்க கேட்டாலும் ரொம்ப பிரயோஜனமா தான் இருக்கும். கர்த்தர் நம்ம எல்லாரோடும் கூட பேசுவார். பிள்ளைகளோடு மட்டுமில்லை, என்னோடும் உங்கள் அனைவரோடும் கூட பேசுவார். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இப்பொழுதும் கூட வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படி எங்கள் இருதய கண்களை திறந்தருளும். நீர் எங்களோடு பேசும், என்னை மறைத்து நீர் வெளிப்படும் ஆண்டவரே. தகப்பனே அப்பா, எந்த இடத்திலே எந்த பகுதியிலே நாங்கள் குறைவுள்ளவர்களா இருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. அந்த இடத்தில் என் கர்த்தர் நிறைவாய் நீர் வரப்போகிறீர் அப்பா. இந்த தேவ செய்தியை ஆண்டவரை சபையில் கேட்கிற பிள்ளைகளாகட்டும் அப்பா, யூடியூபின் வழியாக கேட்கிற பிள்ளைகளாகட்டும், யாராயிருந்தாலும் அவர்களுடைய குறைவுகள் இந்த தேவ செய்தியை கேட்கும் பொழுதே நிறைவாய் மாறப்போகிறதப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். இந்த தேவ செய்தியின் தலைப்பே என்னன்னா, குறைவு மாறப்போகுது. என்ன போகுது? குறைவு மாறப்போகுது, நிறைவு வரப்போகுது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே சவுண்டா இருக்குது. நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது இல்ல? ஐயோ என்னடா இது. நான் நேற்று நான் யோசிச்சேன், ஆண்டவர் இப்ப நம்ம கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், திடீர்னு நமக்கு பார்க்க வேணாம்னு தோணுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடினா நமக்கு கண்ணு முன்னாடி என்ன இருக்குதுன்னு தெரியாது. கரெக்டுங்களா? ஆண்டவர் ஒரு அழகா ஒரு இமையை வச்சாரு. அதே மாதிரி நேற்று காதுக்கு ஒரு இமை வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு தோணுச்சு. காது மூணா சவுண்டு கேட்கக்கூடாது, அதை மாதிரி ஒண்ணு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிச்சேன்னா பாருங்க, அப்ப எப்படி இருந்திருக்கும்? தெருவிலலாம் போடுற பாட்டை வந்து கேட்டு கேட்டு முடியவே இல்லை. உடனே நானும் ஸ்பீக்கர்ல பாட்டு போட்டு போட்டு கேட்குறேன். ஒரு அபிஷேகமே இறங்கிடுச்சு எனக்கு. நான் என்ன பண்ண, வீட்டுல கர்த்தருடைய பாட்டை போட்டு போட்டு கேட்டுனே இருந்தவே நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாச்சு. இல்லைன்னா அந்த பாட்டில் நம்மளால கேட்க முடியாது. இப்போ அப்படி இருக்கு. ஆனா உங்க வயசுல இருக்கும்போது ஆன்ட்டிக்கு வீடு பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரக கோயிலுடைய செவுரும் எங்க வீட்டு செவுரும் ஒண்ணு. எங்க அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, விக்கிரக கோயிலுக்கு செவுரே கட்டாதீங்க, எங்க வீட்டு செவுரே போதும்ட்டாரு. அப்ப பாட்டு எப்படி இருந்திருக்கும் கேளுங்க, காது கிழிஞ்சிருக்கும். ஆனா அதை நாங்க எப்படி எடுத்துக்கணும்னா ரொம்ப இனிமையா எடுத்துக்கணும், ஒரு வரப்பிரசாதமா நாங்க எடுத்துக்கணும். அப்ப எங்க கண்கள் எப்படி இருந்தது? குருடாய் போயிருந்தது, குருடாய் போயிருந்தது. ஆனா இன்னைக்குதான் கண்கள்னா இருக்கு, திறந்து இருக்குது, வெளிச்சமா இருக்குது. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீங்களாம் ரொம்ப பாக்கியவான்.
நீங்கெல்லாம் என்னை கேட்டா ரொம்ப ரொம்ப பாக்கியவான். ஏன்னா நாங்க பட்ட அந்த அந்த இருளிலிருந்து கர்த்தர் எங்களை விடுதலை விடுதலையாக்கி கொண்டு வந்ததால நீங்க பாக்கியவானா இருக்கீங்க. கரெக்டுங்களா? கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, நம்ம எதை தியானிக்க போறோம், எந்த வசனத்தை தியானிக்க போகிறோம்னா ஒரு அதிகாரத்தை நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம். ஒன்று கொரிந்தியர், எல்லார் கையிலயும் பைபிள் இருக்கா? சின்ன பிள்ளைங்க எல்லார் கையிலயும் பைபிள். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம். படிக்க தெரியலனாலும் பரவாயில்ல, நான் ஒன்னு ரெண்டுன்னு சொல்லும் போது கை வச்சுக்கினே வரணும். கரெக்டுங்களா? ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. ஆமா, படிக்கட்டுமா? நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளை பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அதாவது என்ன சொல்றாரு? நான் மனுஷர் பாஷையானாலும் தூதர் பாஷையானும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். அடுத்து நான் ரெண்டாவது, நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவை அறிந்தாலும் மலைகளை பெயர் பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை. மூணாவது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிப்பதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு படிக்கிறேன். அன்பு எல்லாரும் படிங்க பார்க்கலாம். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்புகழ்வை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனமானாலும் ஒழிந்து போவும், அந்நிய பாஷையானாலும் ஒழிந்து போனும், அறிவானாலும் ஒழிந்து போவும். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும். பத்து வசனம் படிச்சேன். இந்த பத்து வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? அன்பை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்னைக்கு இன்னைக்கு ஆண்டவர் வந்து சொல்ற காரியம் என்னன்னா, அதுக்குள்ள ஷெக்கினா ஒரு கேள்வி கேட்கிறா, அப்ப அந்நிய பாஷை கூட ஒழிஞ்சு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்நிய பாஷையும் ஒழிந்து போகுமா அப்படின்னா அந்நிய பாஷை வேணான்னு சொல்லல, தீர்க்க தரிசனம் உங்களுக்கு வேணான்னு சொல்லல, சரிங்களா? தரிசனங்கள் வேணான்னு சொல்லல. அவர் என்ன சொல்ல வராருன்னா, அறிவு கூட ஒழிஞ்சு போயிடுமானா அறிவு உங்களுக்கு வேணான்னு சொல்லல, எல்லாமே நமக்கு வேணும் தான், இதை காட்டிலும் அன்பு நமக்கு வேணும்னு சொல்றாரு. புரியுதுங்களா? நம்ம தீர்க்க தரிசனமா உரைக்கிறோம்ப்பா, தீர்க்க தரிசனமா உரைச்சிட்டு இப்போ உங்க ஃப்ரெண்டுகிட்டே இருக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்றீங்க, இந்த மாதிரி நீ இந்த விஷயத்துல உஷாரா இரு, உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு நீங்க சொல்றீங்க. அது என்னது இது? தீர்க்க தரிசனம் சொல்றீங்க. தீர்க்க தரிசனம் பின்னாடி நடக்க போறத முன்னாடியே நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துறாரு, பாரு உன் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஒரு தீங்கு வரப்போகுது, நீ போய் சொல்லுன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்க போகுது, அதை நீங்க உங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி உனக்கு ஒரு நன்மை நடக்க போகுது, இதை மாதிரி நீ வந்து ஜெபம் பண்ணிக்கோ, ஆனா நன்றி சொல்லிக்கோன்னு ஏதாவது நீங்க முன்னாடியே சொல்லும் போது அது என்ன அர்த்தம்னா தீர்க்க தரிசனம். கரெக்டுங்களா? இப்ப தீர்க்க தரிசனம் சொல்றீங்க, சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு வந்து ஏதோ ஒண்ணு கேக்குறா, ஒரு பேனா குட்ரி, உங்ககிட்ட ரெண்டு பேனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேனா குட்ரி அப்படின்னு கேட்குறா. இல்லை ஸ்கெட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஸ்கெட்சில் வந்து இந்த கலர் ஸ்கெட்சு கூட அப்படின்னு கேட்குறா. ஆ நான் கொடுக்க மாட்டேன், எந்து நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு அன்பே இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீ சொல்ற தீர்க்க தரிசனம் எதுக்கு? அது அப்போ அவங்க கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. ஆ இவ வந்து ஒரு ஸ்கெட்சு கூட கொடுக்க மாட்றா, ஒரு பேனா கூட கொடுக்க மாட்றா, ஒரு ரப்பர் கூட கொடுக்க மாட்றா, இவ சொல்றதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். கரெக்டா? அப்ப அவங்க நம்பினாதான் நடக்கும், நம்பலனா எப்படி நடக்கும்? அப்ப ஆண்டவரோட அன்பை மகிமை அவங்க ருசிப்பாங்களா? கண்டிப்பா ருசிக்க மாட்டாங்க. அப்ப நமக்கு என்ன தேவைப்படுது? அன்பு நமக்கு தேவைப்படுது. சரி, பெரியவங்களே எடுத்துப்போமே, நம்ம அப்பா அம்மா கிட்டயே போயிட்டு நம்ம சொல்றோம், ஆஹ் அம்மா இது மாதிரி உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு, அம்மா உனக்கு இது மாதிரி கர்த்தர் செய்வாரு, இந்த வியாதி உனக்கு சுகம் தருவாரு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோயேன். அதை அவங்க ஏத்துக்கணும்னா நமக்கு என்ன வெளிப்படணும்னா அன்பு வெளிப்படணும். அன்பு எப்படி வெளிப்படும்? ஏதாவது காசு கொடுத்து ஏதாவது வாங்கி கொடுத்தாதான் அந்த அன்பு வெளிப்படும். சும்மாவே ஃபோன் பண்ணி ஏசுப்பா உங்களை நேசிக்கிறாரு சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ ஆ ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க, ஏசுப்பா நம்மளை நேசிக்கிறாருன்னு சொல்றாங்க வேற. கரெக்டுங்களா? இப்போ ஆண்டவர் வந்து நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். இப்போ இந்த சபையின் பேர் என்ன? இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறேன்னு வாயில தான் சொன்னாரா? நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன்ப்பா, I love you, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்ப்பா அப்படியா சொன்னாரு? எப்படி சொன்னாரு? எப்படி சொன்னாருன்னு யோவான் மூணு பதினாறு எடுங்க பார்க்கலாம். இதுல அப்படியே கை வச்சுக்கோங்க, இதை கை வச்சுக்கினே யோவான் மூணு பதினாறு எடுங்க எல்லாரும்.
யோவான் மூணு பதினாறுல ஆண்டவர் சொல்றாரு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அதாவது உலகத்தை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அற்பாயுசுல மரிச்சிடாதபடிக்கு, வியாதியிலேயே சத்து போயிடாதபடிக்கு, இயற்கை பேரழிவினால நம்ம பாதிக்கப்படாதபடிக்கு அவரை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ நம்புறாங்களோ அவங்களுக்கு நித்திய ஜீவன். என்ன ஜீவன்? இல்ல சொல்லுங்க, என்ன ஜீவன்? நித்திய ஜீவனை தரதற்காக தன்னுடைய குமாரனை அவர் அனுப்புனாராம். குமாரனை எதுக்கு அனுப்புனாரா? மரிக்கிறதுக்காக அனுப்புனாராம். ஏசப்பா எப்படி தன்னை நேசிக்கிறாருன்னு உங்களுக்கு சொன்னாரு? வாயளவுல சொன்னாரா? நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன்னை ரொம்ப பிடிக்கும் உன்னை அப்படின்னு சொன்னாரா? தன் ஜீவனையே உயிரையே கொடுத்து என்ன பண்ணாரு? நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், என்னுடைய என் ஜீவனை நான் உனக்கு கொடுக்குறேன்னா பார்த்துக்கோ, அப்ப நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உயிரையே கொடுத்து காட்டினாரு. அவர் சிலுவை நம்ம மரித்ததை விசுவாசிக்கிறோம் இல்லையா? ம விசுவாசிக்கிறோம்ல. அப்ப அவர் விசு அந்த அவர் எனக்காக ஜீவனை கொடுத்தாருன்னு நீங்க விசுவாசிக்கும் போதே அந்த அன்பு தானே நமக்கு தெரியுது. கரெக்டுங்களா இல்லையா? சிலுவையில அவங்க சும்மா அப்படியே கையை காலை ஆணி வச்சிட்டாங்களா? எவ்வளோ அடி அடிச்சாங்க, எவ்வளோ ரத்தம் சொட்டுச்சு, இவ்வளவும். இப்ப சிலுவை இங்க இருக்கு பாத்தீங்களா? சிலுவை வெள்ளை கலர்ல வைக்கிறோமா, பச்சை கலர்ல வைக்கிறோமா, ப்ளூ கலர்ல? ஏன் சிகப்பு கலர்ல வைக்கிறோம்? ஏன்னா ரத்தம் சிவப்பு. அப்ப சிலுவையை ஏன் செக சிலுவையை சிகப்பு கலர்ல அந்த லைட் எரிய வைக்கிறோம்னா, இல்லைங்க ப்ளூ கலர்ல லைட் எரிய வைங்க, பச்சை கலர்ல லைட் எரிய வைங்க, வைக்கலாம். லைட்டு இந்த மாதிரி வேணாலும் டிசைன் டிசைன் டிசைனா வைக்கலாம். இருந்தாலும் சிகப்பு கலர் தான் எல்லாரும் வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? செ சிலுவை என்ன கலர்ல இருக்கும்? சிகப்பு. ஏன்னா அவர் ரத்தம் அப்படிதானே சொட்டப்பட்டுச்சு. உச்சந்தாலையிலேருந்து உள்ளங்கால் வர ரத்தம் சொட்ட சொட்ட சொட்ட, கடைசி சொட்டு ரத்தம், கடைசி சொட்டு நீர். ஒரு மனுஷனுக்கு ரத்தமும் தண்ணியும் தான் உடல்ல இருக்கும். சயின்ஸ் படிச்சிருக்கீங்கல்ல, நம்ம உடல்ல என்ன இருக்கு? ரத்தமும் இருக்கும், தண்ணியும் இருக்கும். கரெக்டா ஒரு மனுஷனுக்கு தண்ணி இருக்கணும். தண்ணி கரெக்டா குடுக்குறீங்களா? தண்ணி குடிக்கிறதே இல்லையே, சரியா குடிக்கிறது இல்லை. தண்ணியும் கரெக்டா இருக்கணும், ரத்தமும் கரெக்டா இருக்கணும். கரெக்டுங்களா? கரெக்டா ரத்தம் போகணும். ஆனா ஆண்டவர் கடைசி சொட்டு ரத்தம், கடைசி சொட்டு, சொட்டுன்னு என்னது? நம்ம விரல்ல தண்ணி, நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுங்க, தண்ணி எடுத்து ஒரே சொட்டு தண்ணி ஒரு சொட்டு எடுக்கிற டம்ளர் தள்ளிடாதீங்க, ஒரு சொட்டு ஊட்டி பாருங்களேன், அது எப்படி ஒரு கடைசியா இருக்கிற சொட்டு ரத்தத்தையும் கடைசியா இருக்கிற சொட்டு தண்ணியை கூட அவர் என்ன பண்ணாராம், உடம்புல இருந்து கீழே விழுந்துருச்சான். ஏன்னா உனக்காக நானு அந்த அளவுக்கு அன்பு செலுத்துறேன், உன்னை நான் அந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு நம் கடைசி சொட்டு ரத்தத்தையும் கடைசி சொட்டு நீரையும் கூட அவர் சிந்தி தன்னுடைய அன்பை காட்டினாராம். இப்படிப்பட்ட தேவன் இடத்துல நம்ம எப்படி இருக்கணும்? தேவனிடத்துல அன்பா இருக்கணும். இருக்கிறோமா? இருக்கிறோம். ஆனா அநேகர் இருக்கிறாங்களா? நம்ம இருக்கிறோமா? அன்பா இருக்கிறோமா? அன்பா இருந்தா அவங்க பேச்சுக்கு கீழ்ப்படிவோமா? கீழ்ப்படிய மாட்டோமா? கீழ்ப்படிவோம். யாரெல்லாம் அதிகாலை ஜெபம் பண்றது? அதிகாலை ஜெபம் பண்றோமா? ஒரு நாள் பண்ணா ஒரு நாள் பண்றது இல்ல. தூக்கம் நமக்கு மேலா இருக்குது. கரெக்டுங்களா? ஒரு நாள் கீழ்ப்படிவோம், ஒரு நாள் கீழ்ப்படிய மாட்டோம். அன்பு இருந்தா நம்ம கீழ்ப்படிவோம்ல, கரெக்டுங்களா? அப்ப நம்ம இப்போ உங்க ஸ்கூலுக்கு நம்ம கிளாஸ்ல இருக்கிற டீச்சருக்கு கீழ்ப்படிகிறோம். ஏன்? அன்புனால கிடையாது, பயத்துல அடிச்சிருவாங்களே, ஹோம்ஒர்க் முடிக்கலன்னா அடிச்சிருவாங்களே, அதனால நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் ஹோம்ஒர்க் முடிக்கிறாங்க. முடிக்கிறியா இல்லையா? நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் முடிச்சுட்டு பத்துக்கிறாங்க. ஷேரன் மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன ஹோம்ஒர்க்னாலும் கரெக்டாக முடிச்சிருவாங்க. சில பேர் முடிக்காம அடி வாங்குவாங்க. ஆக மொத்தம் பயத்தினால பண்ணிடுவாங்க. ஆண்டவர் வந்து என் மேல பயப்படுன்னு சொன்னாரா? அன்பா இருந்தேன்னு சொன்னாரு. அப்ப அந்த அன்புக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு என்னெல்லாம் பிரியமோ, ஒரு பேப்பர்ல கூட உட்காந்துக்கின்னு அந்த அன்பு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், அவருக்கு என்னெல்லாம் அதிகாலை ஜபம் பிடிக்குமா, உபவாச ஜபம் பிடிக்குமா, குடும்ப ஜபம் பிடிக்கணுமா, நல்லா பாட்டு பாடுறது பிடிக்குமா, வேதத்தை நல்லா தியானிக்கிறது பிடிக்குமான்னு ஃபுல்லா எழுதிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும். முதல் வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? அவரிடத்துல அன்பு செலுத்த சொல்றாரு. அடுத்து யாரிடத்துல அன்பு செலுத்த சொல்றாரு? ஆ ஆமா, அடுத்து நமக்கிட்டே நம்ம அன்பு செலுத்தணும்னு சொல்றாரு. சரியா தண்ணி குடிக்கிறோமா? இல்ல. சரியா கரெக்டா குளிக்கிறோமா? எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறோமா? இல்ல. அப்புறம் நம்ம நாம என்ன பண்ணிக்கிறோம்? அநேக நேரத்துல ச்சே ஏன் தான் இந்த இப்படி பிறந்தோமோ தெரியல. நீங்க அப்படி சொன்னதில்ல, யூடியூப்ல யாரோ கேட்டு சொல்றாங்களோ தெரியல, ஏன் தான் பிறந்தனே தெரியல, ஏன் தான் இந்த வீட்டுல பிறந்தனோ தெரியல, நான் பிறக்காமலே இருந்திருக்கலாம். நிறைய பேர் சொல்றாங்கல்ல. அப்ப என்ன பண்றாங்க? அவங்களுக்கு அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க? சபிச்சுக்கிறாங்க. ச்சே இந்த ஏன் தான் இந்த ஸ்கூல்ல சேர்ந்தனோ தெரியல அப்படி சொல்லி என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு அவங்களே என்ன பண்ணுவாங்க? சபிச்சுக்குவாங்க. அப்ப அவங்களே அவங்க அன்பு கூறுறதே இல்லை. கரெக்டுங்களா? மூணாவது ஆண்டவர் அடுத்த அன்பு யார்கிட்ட சொல்ல சொல்றாரு? அடுத்தவங்க கிட்ட அன்பு செலுத்த சொல்றாரு. ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட, நமக்கு அறிமுகமானவங்க கிட்ட அன்பு செலுத்த சொன்னாரு. ஆஹ் ஆண்டவர் அன்பு செலுத்த சொன்னாருன்னு சொல்லிட்டு போறவங்க வரவங்க கிட்ட அன்பு செலுத்த சொன்னாரா? எத்தனையோ பேரு போயினே இருக்கும்போது சாக்லேட் எல்லாம் கொடுப்பாங்களாம். ஆஹ் ஆண்டவர் எல்லா இடத்துலயும் அன்பு செலுத்த சொன்னாரு அப்படி சொல்லிட்டு அவங்க கொடுக்குற சாக்லேட் வாங்கினா என்ன ஆகும்?
கரெக்டுங்களா? புள்ள பிடிக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த காலம் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்குது. கரெக்டுங்களா? அன்பு எல்லாட்டையும் செலுத்த சொன்னாரு, அப்படி எல்லாட்டையும் அன்பு அப்படி கிடையாது. அன்பு அதாவது தெரிந்தவங்களிடத்துல, அறிமுகமானவங்களிடத்துல, நண்பர்களிடத்துல, உற்றார் உறவினரிடத்துல, நம் நம்முடைய நெய்பர்ஸ் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் நம்ம என்ன பண்ணணும்? அன்பா இருக்கணும். நம்ம வீட்டுல வரவங்க கிட்ட அன்பா இருக்கணும். சரிங்களா? அந்த அன்பு என்ன பண்ணுமா? இப்ப எடுத்துக்கோங்க பார்க்கலாம். அந்த ஒன்று கொரிந்தியரு பதிமூணாம் அதிகாரத்துல அன்பா இருந்தோம்னா அன்பு யார்கிட்ட முதல்ல இருக்கணும்? அக்கா தங்கச்சிங்க கிட்ட, தம்பி கிட்ட, அண்ணன் கிட்ட. நான் இப்ப எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். அம்மா கிட்ட, அப்பா கிட்ட எப்படி இருக்கணும்? தாத்தா பாட்டி கிட்டலாம் அன்பா இருக்கணும். அந்த அன்பு எப்படி இருக்கான்? நீடிய சாந்தமா இருக்குமா. அந்த அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணுமா? நீடிய சாந்தமா இருக்கணும். அன்புக்கு என்ன இல்லையா? பொறாமையே இல்லையா. அன்புக்கு என்ன இல்லையா? தன்னை புகழாதான். அன்பு இருமாப்பா இராதான், அயோக்கியமானதை செய்யாதான், தற்பொழிவை நாடாதான், சினம் அடையாதுன்னா கோபமா இருக்காதான். அன்பு இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? கோபம் இருக்குமா? அன்பு இருந்தா கோபம் இருக்காது. தீங்கு நினைக்காதான். அன்பு நம்ம கிட்ட இருந்தா அடுத்தவங்க தீங்கா நினைப்போமா? அவங்க கீழே விழுந்துடணும், அவங்க எழுந்து கூடாதுன்னு நினைப்போமா? அநியாயத்துல சந்தோஷப்படாம சத்தியத்துல சந்தோஷப்படுமா. சகலத்தையும் அந்த அன்பு தாங்குமா. சகலத்தையும் தாங்குமா. அன்பு நமக்குள்ள இருக்கா? நம்ம தங்கச்சி செய்யறதே நம்ம தாங்க மாட்டோம். அவங்க ஒரு கில்லு கில்லுனா நம்மளும் ஒரு கில்லு கிள்ளிடணும். தாங்குதா? எங்க தாங்குது? தாங்கலையே. சகலத்தையும் தாங்குதான், சகலத்தையும் விசுவாசிக்குதான், சகலத்தையும் நம்புதான், சகலத்தையும் சகிக்குதான். அந்த அன்பு தான் ஒழிந்து போகாதுன்னு சொல்றாரு. தீர்க்க தரிசனம் ஒழிஞ்சு போவோம்னா சரி நம்மளை குறிச்சு ஏசப்பா சொல்லுவாரு, சரி ஏசப்பா வராருன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களை குறிச்சு ஒரு தீர்க்க தரிசனம் நான் சொல்றேன், ஷேரன் நீ ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிடுவேன்னு நான் சொல்றேன். இப்போ நான் இப்போ நல்லா தீர்க்க தரிசனம் சொல்றேன். இந்த தீர்க்க தரிசனம் ஒழிஞ்சு போவோமா போகாதா? ஒழிஞ்சு போகாதுன்னு நீ சொல்ற. ஆனா கர்த்தர் வந்துட்டாருன்னா ஒழிஞ்சு போயிடும். புரியுதா இல்லையா? கர்த்தர் வர வரைக்கும் எல்லாமே எல்லா தீர்க்க தரிசனமும் இருக்கும், எல்லா தீர்க்க தரிசனமும் வேலை செய்யும். புதிய வானம் புதிய பூமி வரும்போது எல்லா தீர்க்க தரிசனமே ஒழியும் எல்லாமே. அப்ப வந்து அந்த கிறிஸ்து கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கு பாத்தீங்களா? ரகசிய வருகை வரும்போது பரிசுத்தாவியானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டுருவாராம். பரிசுத்தாவியானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டா யார் பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பேசுவாங்க? கரெக்டுங்களா? அப்போ அந்நிய பாஷை கூட ஒழிஞ்சு போகுது இல்ல.
இப்போ நம்ம எல்லாருமே எடுத்துக்கொள்ளப்பட்டோம்னா அப்ப யார் அங்க அந்நிய பாஷை பேசுறதுக்கு யார் இருப்பாங்க? யாருமே இருக்க மாட்டாங்களா? அப்ப அந்நிய பாஷையும் ஒழிஞ்சு போகுது இல்ல. அப்ப எது மட்டும் ஒழிஞ்சு போவாதான்? அன்பு. அந்த அன்பு மட்டும் இருந்தாதான் நம்ம கர்த்தர்கிட்டயும் போக முடியும், எல்லாருக்கும் இயேசுவா பத்தி சொல்ல முடியும், நம்மளும் ஆயத்தமாக்கிக்க முடியும். கரெக்டுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல அன்பு தணிஞ்சு போகும். என்ன தணிஞ்சு போகுமா? ஏன்னா நம்ம ஆண்டவர் என்ன தெரியும் நமக்கு, ஆண்டவருக்கு என்ன தெரியும்? என் பிள்ளைங்க கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க, சிகரெட் அடிக்க மாட்டாங்க, கொலை பண்ண மாட்டாங்க, விபச்சாரம் பண்ண மாட்டாங்க, என் பிள்ளைங்க இச்சையா பொறாமையா எதுவும் பண்ண மாட்டாங்க, அவருக்கு நல்லா தெரியும். ஆனா என் பிள்ளைங்களிடத்துல அன்பு தணிஞ்சு போவதுக்கு சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கு. அன்பு தணிஞ்சு போறதானே அது தங்கச்சிய கஷ்டப்படுத்துறது, தங்கச்சி அக்காவை கஷ்டப்படுத்துறது, தம்பி அக்காவை கஷ்டப்படுத்துறது, இதெல்லாமே ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாருல்ல. அப்ப இந்த இடத்துல அன்பு இல்லை, இவங்க கிட்ட அன்பு இல்லை. அன்பு இல்லைன்னா பரலோகம் போக முடியுமா? போக முடியாதுல்ல. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அன்பா இருக்கணும். நாலு பேர் இருக்கு எங்க வீட்டுல, நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறோம்னா அன்பா பேசி அன்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் வரும்போது நம்ம என்ன பண்ணுவாரு? எடுத்துக்குவாரு. அது மட்டும் இல்லாம ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிஞ்சு போகும். எது நிறைவு? அன்பு நிறைவா நமக்குள்ள இருந்துச்சுன்னா குறைவா இருக்கிற கசப்பு, கோபம், வைராகியம், பெருமை அதெல்லாம் என்ன பண்ணோம்? ஒழிஞ்சு போயிடும். அடுத்த வசனம் படிக்கிறேன் கேளுங்களேன். பதினொன்னு, நான் குழந்தையா இருந்த பொழுது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான பொழுதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்ப நீங்களாம் யாரு? குழந்தையா? யாரு? உங்களை யாராவது குழந்தைன்னு சொல்லுவாங்களா? குழந்தை ஜஃப்ரின் வாமா அப்படி சொல்லுவாங்களா? கரெக்டா? நீங்களாம் யாரு? பிள்ளைகள். இன்னும் கொஞ்ச நாள்ல வாலிபர்கள். கரெக்டா? ஜருணி குழந்தையா? இல்ல. ஷெக்கினா நீ குழந்தையா? இல்லையே. நீங்க குழந்தை மாதிரி பேசினா கூட குழந்தை கிடையாது. நீங்களாம் பிள்ளைகள், வளர்ந்துட்டீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ குழந்தையா இருக்கும் பொழுது குழந்தைய போல பேசின, குழந்தைய போல யோசிச்ச. அம்மா பால் தருவாங்களோ பால் தர மாட்டாங்களோ, புட்டி பால் தருவாங்களோ மாட்டாங்களோ, க கையில வா வாயில விரல வச்சு சப்புறது எல்லாமே குழந்தை போல சிந்திச்சோம், குழந்தை போல யோசிச்சோம். இப்பெல்லாம் நீங்க யாரு? பெரிய பிள்ளை ஆயிட்டீங்கல்ல. இப்ப நீங்க குழந்தை மாதிரி ஏன் நினைச்சுனே இருக்கிறீங்க? டப்புன்னு அடிக்கிறது, கிள்றது, போனை பார்த்துன்னு ஆடிக்கினே இருக்கிறது, அப்புறம் பொம்மையை வச்சுக்கின்னு டைம் வேஸ்ட் பண்ணிக்கினே இருக்கிறது. இப்பயோ குழந்தையா? அந்த குழ பொம்மைங்களை வச்சுன்னு விளையாடிக்கினே டைம் வேஸ்ட் பண்ணினே இருக்கிறதுக்கு பைபிள் எடுத்து ஒரு அதிகாரம் படிக்கலாம்ல? படிக்கலாமா இல்லையா?
கரெக்டா? எவ்வளோ பொம்மை வச்சு விளையாடுவீங்க? ஒரு பொண்ணு பொம்மை கேட்டுனே இருக்குது, என்ன பொம்மை வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடுன்னு. அதை பாரு ஆண்டவர் சொல்றாரு, குழந்தை கேட்டவைகள் எல்லாம் ஒழித்து விட்டுறணும். நீ பெரிய பிள்ளை ஆயிட்ட, சரிங்களா? இது வரைக்கும் பத்து வசனம் படிச்சவங்க இருபது வசனம் படிக்கணும், இருபது வசனம் படிச்சவங்க முப்பது வசனம் படிக்கணும். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன். இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. நம்ம கர்த்தரை அதிகமா விசுவாசிக்கிறோம். விசுவாசம்னா நான் சொன்ன பாத்தீங்களா, ஏசப்பா சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்தினாரு, எனக்காக தான் மரிச்சாரு, எனக்காக தான் உயிரோட எழுந்தாரு. நீங்க நம்புறீங்களா? விசுவாசம் வச்சிருக்கீங்களா? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? சொல்ல ஷெக்கினா, விசுவாசிக்கிறல்ல? ஏசப்பா விசுவாசிக்கிறோம், நம்புறோம். அதே மாதிரி ஏசப்பா எனக்கு நிறைய செய்வாரு, நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன், எல்லாம் நம்புறோமா இல்லையா? ஆனா அன்பு, கர்த்தர் மேல அன்பு, அதுதான் நமக்கு டவுனா இருக்குது. கரெக்டுங்களா? அந்த விஷயத்துல நம்ம எப்படி இருக்கிறோம்? டவுனா இருக்கிறோம். சரிங்களா? இந்த தேவ செய்தியை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி மேல அன்பு டவுனா இருக்கலாம், இல்ல கணவன் பிள்ளைங்க மேல டவுன் அன்பு டவுனா இருக்கலாம். அந்த அன்பு என்ன பண்ணணும்? சரி சரி செஞ்சுக்கணும். அன்பு இம்மூன்று இது மூணும் நிலைச்சிருக்கு, இவைகளில் அன்பு தான் பெருசு அப்படின்னு பவுல் எழுதுறாரு. ஓகேங்களா? நம்ம எப்படி இருக்கணும் அப்போ? இந்த தேவ செய்தியை நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? அன்பா இருக்கணும். யார்கிட்ட அன்பா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் யார்கிட்ட அன்பா இருக்கணும்? தேவன் நம்ம ஏசப்பா கிட்ட அன்பா இருக்கணும். அடுத்து நம்ம மேலே நம்ம அன்பா இருக்கணும். மூணாவது தெரிஞ்சவங்க மேல, தங்கச்சி மேல, அக்கா மேல, அண்ணன் மேல, அப்பா அம்மா மேல, தெரி தாத்தா பாட்டி, அடுத்தவங்க மேல, நண்பர்கள் மேல, எல்லார் மேல என்ன அப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது? வாயில மட்டும் சொல்லிட்டு வடை சுடக்கூடாது. யாரும் செஞ்சு காட்டணும். சரிங்களா? ஆண்டவர் என்ன பண்ணாரு? செஞ்சு காட்டினார்ல, உயிரையே கொடுத்து காட்டினாரு. நம்ம கிட்ட ஒரு உயிரையா கேட்டாரு? என்ன கேட்டாரு? அதிகாலை ஜெபிக்கணும், வேதத்தை நல்லா படிக்கணும், கரெக்டா சபைக்கு வரணும், நல்லா ஜெபிச்சு ஆண்டவர் துதிச்சு ஏசுவா பத்தி அநேகருக்கு சொல்லணும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும்? கிரியையில ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறேன்னு காட்டணும். சரிங்களா? ஓகேவா? கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார், என்னோட பேசியிருக்கிறார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசுவாசம் அப்பா, நம்பிக்கை, அன்பு, இவைகள் மூன்றிலும் அன்பே பெரியது என்று சொன்ன தகப்பனப்பா, இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளும் என் அன்பு தகப்பன் அன்பை ஊற்றுவீராக ராஜா. அப்பா, அந்த கல்வாரி சிலுவையின் அன்பை ஊற்றுவீராக ராஜா. இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்ற அன்பை ஊற்றுவீராக ராஜா. இந்த தேவ செய்தியை கேட்ட நாளிலிருந்து, இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் முடித்த நாளிலிருந்து இந்த பிள்ளைகள் மேல் இந்த மகிமையின் மேல் மகிமை அடைவராக. என் தேவனுடைய நாமம் இந்த பிள்ளைகள் வழியாக ஆண்டவரே தகப்பனே மகிமைப்படுவதாக ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்திலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.